வணக்க நண்பர்களே, 2026 சொந்த வீடு கட்டணுங்கிறது பல பேரோட கனவு. ஆனால் விலைவாசி உயர்வால் நாம் பட்ஜெட்டில் வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிற பயம் நிறைய பேருக்கு இருக்குது. இன்றைக்கி வீடியோ ரொம்பவே ஸ்பெஷல். ஏன் தெரியுமா? சரியான திட்டமிடல் இருந்தால் 650 சதுர அடியில் ஒரு கச்சிதமான வீடை இன்னைக்கு தேதியில், அதாவது இன்று சிமெண்டோட விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. 320 ரூபாயிலிருந்து 350 ரூபாய்க்குள்ளேயே நமக்கு சிமெண்டோட விலை கிடைக்கிது. மொத்தமாக எவ்வளவு பட்ஜெட்டில் முடித்து நாம் வீட்டில் குடியேறலாம் அப்படிங்கிற முழு கணக்கையும் நாம் பார்க்க போகிறோம். வெறும் வாய் கணக்கு மட்டும் இல்லாமல் ஒரு நோட்டு பேனா எடுத்து வச்சுக்குங்க. ஒவ்வொரு ஆணிக்கும் செங்கலுக்கும் எவ்வளவு செலவாகுதுங்கிறத துல்லியமாக கணக்கு போட போகிறோம். இந்த வீடியோவோட முடிவில் உங்கள் கையில் ஒரு முழு பட்ஜெட் சார்ட் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல 650 ஸ்கொயர் ஃபீட்டில் என்ன மாதிரியான வீடு கட்ட முடியும்? ஒரு கச்சிதமான 1 BHK அல்லது காம்பேக்ட் ஆன 2 BHK வீடை நம்மளால் கட்டி முடிக்க முடியும். அதாவது ஹால் 10க்கு 16 அடி, பெட்ரூம் 10க்கு 11 அடி, கிச்சன் 8க்கு 8 அடி, பாத்ரூம் 5க்கு 6 அடி. இப்போ செலவு கணக்குக்கு வருவோம். வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சில செலவுகள் இருக்குது. இதை நிறைய பேர் பட்ஜெட்டில் சேர்க்கறது கிடையாது. வரைபடம், அதாவது இன்ஜினியர்கிட்ட பிளான் போடுறதுக்கு பஞ்சாயத்து அப்ரூவல் வாங்குறதுக்கும் குறைஞ்சது நமக்கு 25,000லேருந்து 30,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். இப்போ நம்ம வீட்டு கட்டணும்னா முக்கியமாக நமக்கு தேவை தண்ணீர். தண்ணீர் இல்லாமல் வீடை கட்டி முடிக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ பக்கத்து வீட்டில் தண்ணீர் கடன் வாங்கினாலோ அந்த தண்ணியை வச்சு நம்ம வீடு கட்டி முடிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சாத்தியம் கிடையாது. அதனால நமக்குன்னு சொந்தமாக போர்வெல் வந்து போடணும். அது மட்டும் கிடையாது, நம்ம சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் தண்ணீர் வந்து காசுக்கு வாங்கி வீடை கட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி கட்டும் போதும் நமக்கு செலவு இன்னும் அதிகமாகுது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் சொந்தமாக போர்வெல் போட்டே ஆகணும். இது இடத்தை பொறுத்து மாறும். ஆனால் சரியாக 400 அடி போடணும்னா மோட்டாரோட சேர்த்து 1 லட்சம் ரூபா கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். ஸோ போர்வெல் போடுறதுக்கு மட்டும் நமக்கு கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா நமக்கு வந்து தேவைப்படுது. இப்போ வீடு கட்டணும்னு முடிவு பண்ணியாச்சு, இடம் வாங்கியாச்சு. பட் என்ன, நமக்கு அந்த வீடை கட்டுறதுக்கு முன்னாடி சில பொருட்களை நம்ம ஒரு செட்டு அமைச்சு வச்சுருக்கணும். ஓகேவா? எல்லாருமே வீடு கட்டும்போது பொருட்களை வைக்கிறதுக்கு ஒரு செட்டு டெம்பரரியாக அமைப்பாங்க. அந்த டெம்பரரியாக ஒரு செட்டு அமைக்கணும்னா நமக்கு மெட்டீரியல், ஒரு கொட்டகை, கரண்ட் கனெக்ஷன் வாங்க மட்டுமே நமக்கு 15,000 ரூபா வந்து தேவைப்படும். ஸோ அஸ்திவாரம் தோன்றதுக்கு முன்னாடியே நமக்கு சுமார் 1.5 லட்ச ரூபா நமக்கு தேவைப்படுது. அதாவது 1.5 லட்ச ரூபா நமக்கு தேவைப்படும். இப்போ வாங்க முக்கியமாக பொருட்கள் என்னென்ன தேவைப்படும்னு பார்த்துக்குருவோம். இந்த வீடு கட்டணும்னா ஒரு உயிர் நாடி அப்படிங்கிறது சிமெண்ட், கம்பி, செங்கல், இது மூணும் தான் வீட்டோட உயிர் நாடின்னு சொல்லுவாங்க. இப்போ முக்கியமான கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ மெட்டீரியல் காஸ்ட் இங்கே தான் நம்ம பட்ஜெட்டில் 60% வந்து பணம் செலவாகும். ஸோ ஒரு வீட்டுக்கு நம்ம மொத்தமாக 60% இந்த மெட்டீரியல் காஸ்ட்டில் மட்டுமே நம்ம செலவு பண்ணிடுவோம். ஸோ சிமெண்ட்னு எடுத்துட்டோன்னா இப்போ சந்தையில் இன்றைக்கி பெரிய பிராண்ட் சிமெண்டோட விலையே நமக்கு 340 ரூபாயிலே கிடைக்கிது. ஸோ 650 வீட்டுக்கு சராசரியாக நமக்கு 450 மூட்டைகள் தேவைப்படும். இப்போ கணக்கு பார்த்தோன்னா 450 மூட்டைகள் இண்டு 340 ரூபா, அதாவது ஒரு சிமெண்ட் மூட்டையோட விலை 340 ரூபான்னு வச்சோன்னா 1,53,000 ரூபா நாம் சிமெண்ட் மூட்டைக்கு மட்டுமே செலவு பண்ணுவோம். அதாவது 650 ஸ்கொயர் ஃபீட் வீடை கட்டுறதுக்கு சிமெண்ட் மூட்டைக்கு மட்டுமே 1,50,000 ரூபா நமக்கு தேவைப்படும். இதில் சிமெண்ட் மூட்டைகளை பிரித்து பிரித்து பார்த்தோன்னா ஸ்லாப் போடுறதுக்கு மட்டுமே 53 மூட்டைகள் வந்து தேவைப்படும். மற்ற பூச்சி வேலைக்கு 43 மூட்டைகள் தேவைப்படும். ஸோ இப்போ நம்ம கம்பிக்கு வந்துடுவோம். வீட்டோட முதுகெலும்புன்னு சொல்கிறது கம்பி தான். 650 ஸ்கொயர் ஃபீட் வீடை கட்டணும்னா நமக்கு 3 டன் கம்பி வந்து தேவைப்படும். இதோட விலைன்னு பார்த்தோன்னா நல்ல பிராண்ட் டிஎம்டி கம்பி, நல்ல பிராண்டோட விலையே இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் ரேட் ரொம்ப கம்மியாயிருச்சு. அதாவது 60 ரூபாயிலிருந்து 65 ரூபாய்க்கே இப்போ நல்ல பிராண்டு கம்பியே கிடைக்கிது. இப்போ நம்ம உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் கிடைக்கிற பொதுவான விலையவே வச்சுக்கிருவோம். ஸோ 3000 கிலோ நமக்கு தேவைப்படும். ஸோ அப்போ 70 ரூபா வந்து வைப்போம். ஒரு கிலோ 70 ரூபான்னு வச்சோன்னா நமக்கு 2,10,000 ரூபா நமக்கு கம்பிக்கு மட்டுமே நம்ம செலவு வரும். இப்போ எம்சாண்டுக்கு வந்துடுவோம். எம்சாண்டுனா எல்லாருக்குமே தெரியும். ஆற்று மணலை தவிர்த்து இப்போ நிறையா பேர் எம்சாண்டு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆற்று மணல் இப்போ கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருது. அரசும் தடை பண்ணிட்டாங்க ஆற்று மண் அள்ளுறதுக்கு. இன்னும் சில இடத்துல அள்ளிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஆற்று மணலோட விலையும் அதிகம். அதை வந்து முற்றிலும் தடுத்து நிறுத்திடுவாங்க இனி வரும் காலத்தில். ஸோ எம்சாண்டு நமக்கு எவ்வளோ தேவைப்படும்னா 14 யூனிட் வந்து தேவைப்படும். அப்போ ஒரு யூனிட் 4500 ரூபானா 14 யூனிட் வந்து 63,000 ரூபா வந்து வரும் எம்சாண்டு மட்டுமே. இப்போ ஜல்லி வந்து நமக்கு தேவைப்படும். அதாவது முக்கால் ஜல்லி, 1.5 இன்ச்சு ஜல்லி, இது ஒரு 10 யூனிட் நமக்கு தேவைப்படும். ஸோ 10 யூனிட் அப்படிங்கையில் ஒரு யூனிட்டோட விலை 3200 ரூபா. அப்போது 10 யூனிட்னா நமக்கு 32,000 ரூபா வந்து ஜல்லிக்கு மட்டுமே நமக்கு தேவைப்படும். இப்போது செங்கலுக்கு வந்துடுவோம். இங்கே தான் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும். நீங்கள் எந்த செங்கலை யூஸ் பண்ண போறீங்க? செங்கல் யூஸ் பண்ண போகிறீங்களா இல்லை ஏஏசி பிளாக் வந்து யூஸ் பண்ண போகிறீங்களா? இப்போ நம்ம செங்கல்னு வச்சுக்கிட்டாலே நமக்கு இன்னைக்கு ரேட்டுக்கு 10 ரூபாலேருந்து 12 ரூபா வரை கிடைக்கிது. அப்போது 14,000 கல் வந்து நமக்கு தேவைப்படும். அப்போ செலவுன்னு பார்த்துட்டோன்னா 1.5 லட்ச ரூபா நம்ம செங்கலுக்கு மட்டுமே செலவு பண்ணுவோம். அதே இது ஏஏசி பிளாக் அல்லது ஃப்ளையாஸ் சிமெண்ட் கல், இதை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா 1.1 லட்சத்துக்குள்ளேயே நீங்கள் முடிச்சிடலாம். ஸோ நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, செங்கலை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு 1.5 லட்ச ரூபா செலவாகும். அதே இது ஏஏசி பிளாக் அல்லது ஃப்ளையாஸ் கல்லை பயன்படுத்தினீங்கன்னா 1.1 லட்சத்துக்குள்ளே நீங்கள் முடிச்சிடலாம். ஸோ நம்ம பட்ஜெட்டில் செங்கலை மட்டும் யூஸ் பண்ணாலே நமக்கு 1.5 லட்ச ரூபா வந்து நமக்கு செலவாயிரும். ஸோ இப்போ நம்ம லேபர் காஸ்ட்டுக்கு வந்துடுவோம். பொருளை வாங்கி கூச்சாச்சு, ஆனால் வேலை செய்ய ஆட்கள் வேணுமே.
2026இல் லேபர் காஸ்ட்டு ரொம்பவே எகிரிடுச்சு. பொதுவாக ரெண்டு வகை கான்ட்ராக்ட் இருக்குது, அதாவது மெட்டீரியல் கான்ட்ராக்ட் மற்றும் லேபர் கான்ட்ராக்ட். மெட்டீரியல் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2200 கொடுத்து வீட்டை மொத்தமாக கட்டி முடித்து நம்ம கையில் சாவியை கொடுத்துருவாங்க. அதே இது லேபர் கான்ட்ராக்ட் அப்படின்னா நாமளே பொருள் வாங்கி கொடுத்துட்டு கூலி மட்டும் தர்றது தான் லேபர் கான்ட்ராக்ட். என்னை பொறுத்தவரை லேபர் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறதா இப்போ இருக்கிற நடைமுறைக்கு பெஸ்ட்டு. ஏன் சொல்கிறேன்னா, மெட்டீரியல் கான்ட்ராக்டில் நம்ம விட்டுட்டோன்னா அவங்க என்ன பொருள் வாங்கிட்டு வராங்க, தரம் அதிகமாக தரம் குறைஞ்சதான்னு தெரியாது, மண் என்ன மண் யூஸ் பண்ணுறாங்க, சிமெண்ட் என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஏதோ ஒரு கடமைக்குன்னு ஒரு வீடை கட்டி முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் லேபர் கான்ட்ராக்ட் அப்படிங்கையில் அவங்கள வேலை மட்டும் செய்ய விட்டால் போதும், பொருள் எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துருவோம். ஸோ 650 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அஸ்திவாரம் முதல் மேல்பூச்சி வர நம்ம லேபர் கூலிக்கு மட்டும் தோராயமாக சதுரடிக்கு 450லேருந்து 500 வரை வாங்குறாங்க. ஸோ சராசரியாக நம்ம 650 சதுரடிக்கு 500 ரூபா, அதாவது இப்போ இருக்கிற நேரத்தில் கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி இடத்துல அதிகமாகவே வந்து வாங்குறாங்க. ஸோ நம்ம அதிகமான ரேட்டுக்கே வந்து வச்சுருவோம். ஸோ 650 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கையில் 500 ரூபா வச்சாலே 3,25,000 ரூபா செலவாகுது. இது மேஸ்திரி கூலி, சித்தாள், சென்ட்ரிங் வேலை, கம்பி கட்டுற வேலை, இது எல்லாத்துலேயுமே இது அடங்கும். இப்போ நம்ம ஃபைனலாக ஃபினிஷிங் ஒர்க்குக்கு வந்துட்டோம். ஸ்ட்ரக்சரை எழுப்பியாச்சு. இப்போ வீடை அழகாக்கிற வேலையை தான் நம்ம பார்க்கணும். இங்கே தான் பட்ஜெட் கையை மீறி போகும், கவனமாக இருக்கணும். டைல்ஸ், அதாவது கிச்சன் மேடைக்கு கிரானைட்டோ ஹாலுக்கு விட்ரிஃபைட் டைல்ஸையும் நம்ம பயன்படுத்துவோம். ஸோ டைல்ஸோட விலை ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 45 ரூபா வர வருது. ஸோ இது லேபர் ப்ளஸ் மெட்டீரியல் சேர்த்தா மொத்தமாக நம்ம இந்த 650 ஸ்கொயர் ஃபீட் வீடை கட்டணும்னா டைல்ஸ் மட்டுமே 65,000 ரூபா நமக்கு செலவாகும். அடுத்து plumbing and electrical, PVC pipe, motor fitting, wiring, சுவிட்ச் பாக்ஸு இதெல்லாம் சேர்த்து நம்ம தரமான ஒரு பொருட்களை வாங்கி பயன்படுத்தினோன்னா 1,20,000 ரூபா நம்ம 650 ஸ்கொயர் ஃபீட் வீடை கட்டுறதுக்கு இந்த பிளம்பிங்க்கு எலக்ட்ரிக்கலுக்கு மட்டுமே நமக்கு செலவாகும். இப்போ அடுத்து மர வேலைகளுக்கு வந்துடுவோம். நிலைவாசலுக்கு மட்டும் தேக்கு மரத்தை பயன்படுத்துங்க. மற்ற ஜன்னல், பெட்ரூம்பு இதுக்கெல்லாம் யூபிவிசி அல்லது ரெடிமேட் கதவுகளை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கொஞ்சம் செலவுகளை கம்மிப்படுத்தலாம். மொத்தமாக 650 ஸ்கொயர் ஃபீட் வீடை கட்டுறதுக்கு மர வேலை பட்ஜெட் மட்டும் 1,30,000 ரூபா நமக்கு செலவாகும். இப்போ பெயிண்டிங்க்கு வந்துடுவோம். அதாவது பட்டி பார்த்து ப்ரைமர் அடித்து 2 கோட் பெயிண்ட் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு 50,000 ரூபா செலவாகும். நல்லா புரிஞ்சுக்கிறோங்க, பட்டி பார்த்து ப்ரைமர் அடித்து 2 கோட் பெயிண்டிங் அடித்தாலே உங்களுக்கு 50,000 ரூபா தான் இப்போ இருக்கிற நேரத்துக்கு செலவாகுது. இப்போ நம்ம பார்த்த எல்லா வேலை செலவையும் ஒன்றா கூட்டுவோம்.
அதாவது போர்வெல் மற்றும் ஆரம்ப செலவு, இதுக்கு 1,15,000 ரூபா நமக்கு செலவாகும். ரெண்டாவது சிமெண்ட். இப்போ 340 ரூபாய்க்கே சிமெண்ட் வந்து தரமான சிமெண்ட் கிடைக்கிது. ஸோ சிமெண்ட்டுக்கு மட்டும் நாம் 1,53,000 ரூபா செலவு பண்ணுவோம். மூணாவது கம்பி. அதாவது கம்பிக்கு மட்டுமே 2,10,000 ரூபா நாம் செலவு பண்ணுவோம். மணல் அண்டு ஜல்லி. மணலுக்கும் ஜல்லிக்கும் 95,000 ரூபா நம்ம செலவு பண்ணுவோம். அடுத்து வந்து செங்கல். 650 ஸ்கொயர் ஃபீட் வீடை கட்டணும்னா நமக்கு செங்கல் எவ்வளோ செலவாகுது? 1,50,000 ரூபா செங்கலுக்கு மட்டுமே நாம் செலவு பண்ணுவோம். லேபர் கூலி 3,25,000 ரூபா நாம் செலவு பண்ணுவோம். அப்புறம் டைல்ஸ், பெயிண்ட், மரம், எலக்ட்ரிக்கல் இதுக்கெல்லாம் 3,65,000 ரூபா நாம் செலவு பண்ணுவோம். செப்டி டேங்க் இதர செலவு, இதுக்கு மட்டுமே 60,000 ரூபா செலவு பண்ணுவோம். ஸோ மொத்தமாக தோராயமாக நாம் ஒரு வீட்டை கட்டி முடிக்கணும். அதாவது 650 ஸ்கொயர் ஃபீட் வீட்டை நம்ம கட்டி முடிக்கிறதுக்கு தோராயமாக 14,73,000 ரூபா நமக்கு செலவாகும். ஸோ 2026இல் 650 ஸ்கொயர் ஃபீட் வீட்டை தரமாக கட்டி முடிக்க 14.5 லட்ச ரூபாயிலிருந்து 15 லட்ச ரூபா வரை நமக்கு செலவாகும். அதாவது ஒரு சதுர அடிக்கு 2250 ரூபா வருது. இப்போ நம்ம வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தோம், செலவை குறைக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குங்கிறத சொல்லியிருந்தோம். சிமெண்ட், அதாவது இப்போ 340 ரூபாய்க்கு ஒரு மூட்டை சிமெண்ட் கிடைக்கிதுன்னா நீங்கள் பல்காக ஆர்டர் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சிமெண்டோட விலையை இன்னும் ரெடியூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏஏசி பிளாக், அதாவது செங்கலுக்கு பதிலாக லைட் வெயிட் ஏஏசி பிளாக் பயன்படுத்தினா ஸ்ட்ரக்சரில் 40,000 ரூபா நீங்கள் மிச்சப்படுத்தலாம். முகப்பு டிசைனை ரொம்ப கிராண்டாக வைக்காமல் சிம்பிளாக வச்சா 25,000 ரூபா நீங்கள் மிச்சப்படுத்தலாம். ஜன்னலுக்கு மரத்துக்கு பதிலாக யூபிவிசி அல்லது அலுமினியம் பயன்படுத்தலாம். நண்பர்களே, இந்த 15 லட்சம்ங்கிறது ஒரு தரமான நீண்டகால உழைக்கக்கூடிய வீட்டுக்கான பட்ஜெட்டு. இதை விட கம்மியாக 12 லட்சத்துக்குள்ளேயும் கட்டலாம். ஆனால் தரத்தில் காம்ப்ளிமெண்ட்ஸ் வச்சா கண்டிப்பாக வீட்டில் பிரச்சனை வரும். உங்கள் ஊரில் சிமெண்டோட விலை என்ன, லேபர் கூலி என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் தயங்காமல் கேளுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கமெண்ட்டில் நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கு நம்ம வீடியோவாக பதிவு செய்ய போகிறோம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.